அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி லக்னம் முதல் 12 வீடுகளிலும் பொதுவான பலன்களாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் பொதுவாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் இருப்பது மிக மிக சிறப்பு. லக்னாதிபதி அந்த வீட்டில் இருக்கிறாரு, 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னா பிறப்பிலேயே அவர்களுக்கு எல்லா யோகமும் கிடைக்கும். பிறப்பிலேயே அனைத்து யோகமும் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். வசதி, வாய்ப்பு, பொருளாதாரம், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே கிடைக்கும். அதே மாதிரி அந்த 11ஆம் இடம் முழுக்க முழுக்க லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானம் அப்படின்னா அது ஒரு விதமான வெற்றி ஸ்தானம். அப்போ அந்த வெற்றி ஸ்தானம் அப்படின்றது என்னது? உபஜயஸ்தானம். அப்போ அந்த உபஜயஸ்தானம்ன்றாக்க 3, 6, 10, 11 இந்த இடத்துல 6ஆம் இடத்துல லக்னாதிபதிக்கு கொஞ்சம் குறைவு அப்படின்னாலும் 11ஆம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கிற இடம். அப்போ அந்த இடத்துல இப்போ பொருளாதாரம், வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான எண்ணங்கள், சிந்தனை, செயல்பாடு இது எல்லாமே சூப்பராக இருக்கும். 11ஆம் வீட்டில் பொதுவாக எந்த கிரகமும் கெட்டு போகாது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த இடத்துல நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு தன்னம்பிக்கை, நல்ல ஒரு லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே எப்பயுமே அவங்களோட திங்கிங், அவங்களோட சிந்தனை ஃபுல்லாக அந்த லாப குறிக்கோள், அந்த லாப குறிக்கோள்லேயே அவங்களுடைய குறிக்கோள் எல்லாம் அந்த லாபம் சம்மந்தப்பட்டதுலேயே இருக்கும். அவங்களோட திங்கிங் ஃபுல்லாகவே அந்த லாபம் சம்மந்தப்பட்டதுலேயே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த 11ஆம் வீட்டில் எப்பயுமே வந்து எந்த கிரகமும் கெட்டு போகாது. ஒரு நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல ஞானம் கிடைக்கும். தெளிந்த ஞானத்திற்கு ஆதிபத்தியம் கொண்ட வீடு அந்த 11ஆம் வீடு.
தெளிந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியத்தை கொண்ட வீடு வந்து 11ஆம் வீடு. அந்த வீட்டில் லக்னாதிபதி அமர்றது மிக மிக சிறப்பு. ஆக மொத்தம் அந்த 3, 6, 11 இந்த இடத்துல 6ஆம் இடம் கொஞ்சம் குறைவுனாலும் 11ஆம் இடம் வந்து லக்னாதிபதிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் 11ஆம் இடத்துல லக்னாதிபதி அமர்ந்தாக்க உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் அதிர்ஷ்டங்கள் வந்து 5, 9 சொன்னாலும் இந்த இடத்துலையும் உங்களுக்கு நல்ல விதமான ஒரு அமைப்பு இருக்குது. ஏன் அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு வெற்றி ஸ்தானம். மூத்த சகோதரன் மூலியமாக நம்மளுக்கு லாபங்கள் வர்றது, மூத்த சகோதரி மூலியமாக நம்மளுக்கு லாபங்கள் வர்றது, மொத்தத்தில் லாபஸ்தானம் இல்லைங்களா? மொத்தத்தில் லாபஸ்தானம். அப்போ இந்த இடத்துல எப்பயுமே உயர்ந்த மனப்பான்மையிலேயே இருப்பாங்க. 11ஆம் வீட்டில் லக்னாதிபதி அமர்ந்தால் உயர்ந்த மனப்பான்மையிலேயே இருப்பாங்க. என்ன காரணம்? வசதி, வாய்ப்பு, பொருளாதாரம், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே அந்த இடத்துல வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு கிடைக்கும். அனைத்து யோகங்களும் இயற்கையாகவே அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு உயர்ந்த மனப்பான்மை இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக மொத்தம் 11ஆம் இடம் பொதுவாகவே லக்னாதிபதிக்கு மிக மிக சிறப்பு. லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் இருந்தாக்க ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்தது லக்னாதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொன்னால், 12ஆம் வீட்டில் இருக்கவே கூடாதுங்க. 12ஆம் வீட்டில் லக்னாதிபதி இருக்கவே கூடாது. அந்த இடத்துல வந்து விதி விலக்கே கிடையாது, இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் நம்மளை பலகீனப்படுத்துவார். இப்போ பலகீனப்படுத்துகிறாரு அப்படின்னாவே நம்மளை வந்து டோட்டலாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு உண்டான அமைப்புலேயே வச்சுருப்பார். நம்மளை ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? நம்மளை வந்து ஒரு சோம்பேறித்தனமானவே நம்மளை சோம்பேறியாகவே தான் வச்சுருப்பார். நம்மளுடைய எண்ணங்கள் அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும், முன்னேறணும், முன்னேறத்துக்கு உண்டான எண்ணங்கள், சிந்தனை, செயல்பாடு, செயல்திறன் இதெல்லாம் வந்து இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து 12ஆம் வீடு வந்து மறைவு ஸ்தானம். அப்போ அந்த மறைவு ஸ்தானம் அப்படின்னாவே உங்களுக்கு டோட்டலாகவே எல்லாம் மங்கி போயிடும்.
அது லக்னாதிபதி வந்து 12ஆம் வீட்டில் போய் உட்காந்தாவே உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் வந்து அடுத்த லெவல் போகணும், நம்ம இப்படியெல்லாம் வந்து இருக்கணும், நம்மளுடைய க்ரோத் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போனாலும் ஃப்யூச்சரில் வந்து நல்ல விதமாக போகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரவே வராது. எப்பயுமே வந்து சோம்பேறித்தனமாகவே தூங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் படைத்தவர், தூங்கிக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒன்று தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை அப்படின்னாக்க பார்த்திங்கன்னா ஒரு ஒழுங்கற்ற தூக்கத்தில் இருப்பாங்க, ஒரு இர்ரெகுலரான தூக்கம் அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு எதுவுமே வந்து ப்ராப்பராகவே நடக்காது. ஒரு டைமுக்கு தூங்க மாட்டாங்க, டைம் ஒன்று தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா டைமுக்கு தூங்க மாட்டாங்க. அதே மாதிரி காலையில் ஏந்திரிக்கிறதும் கரெக்ட் டைமுக்கு ஏந்திரிக்க மாட்டாங்க. சாப்பாடு சாப்பிட்றதும் டிஃபன் சாப்பிட்றதும் ஒரு டைமுக்கு சாப்பிட மாட்டாங்க. மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு ப்ராப்பராக செய்ய மாட்டாங்க. இந்தந்த டைமுக்கு இந்தந்த வேலை தான் செய்யணுன்ட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. எல்லாமே ஆப்போசிட்டாக தான் இருக்கும். மொத்தத்தில் அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். அவங்க தாழ்வு மனப்பான்மையில தான் அவங்களோட செயல்பாடு, சிந்தனை, எண்ணங்கள், செயல்திறன் எல்லாமே அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும், முன்னேறணும் அப்படின்ற மாதிரி எண்ணெல்லாம் இருக்காது. அவங்கள பார்த்திங்கன்னா ஒரு புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்கள எப்பயுமே வந்து தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும். புஷ் பண்ணி நீ இதை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, இதை பண்ணு நம்ம வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் ஒரு 5%லேருந்து ஒரு 15% வரைக்கும் தான் அவங்க வந்து நம்ம சொல்கிறோமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து கொஞ்சம் மூவ் பண்ணுவாங்களே ஒழிய மற்றபடி இடத்த விட்டு நவர மாட்டாங்க. அப்படியே திம்முன்னு மந்துன்னு இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அது 12ஆம் இடம். 12ஆம் இடம்ன்றது என்னது? பிரயஸ்தானம், மோட்சஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அப்போ அந்த அயன சயன போகம் இதிலெல்லாம் கொஞ்சம் கூட நாட்டமே இருக்காது, ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது, ஒரு சோம்பேறித்தனமாகவே இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது தாழ்வு மனப்பான்மையோட தான் அவங்க லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு போவாங்க. ஆக மொத்தம் எந்த லெவலில் அவங்க வந்து இருக்கிறாங்களோ கடைசி வரைக்குமே அந்த லெவல்லையே தான் அவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த லெவல் போகணும், ஒரு முன்னேறணும், நம்மளுடைய வாழ்க்கை வந்து இப்படி இருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும், நம்மளுடைய வசதி வாய்ப்பெல்லாம் வந்து பெருக்கிக்கணும், இப்போ 11ஆம் வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பாசிட்டிவாக சொன்னோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் எல்லாமே நெகட்டிவ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானம் அப்படின்னாலே அப்போ அந்த இடத்துல முக்கியமாக வந்து லக்னாதிபதியே மறைஞ்சிட்டா என்ன இருக்குங்க? ஓகேங்களா? லக்னம்ன்றது ஒரு உயிர், ஆத்மா, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். நம்மளை பற்றி சொல்கிற எல்லா விஷயமும் லக்னம். லக்னாதிபதி வந்து அந்த லக்னத்தை வந்து பிரதிபலிக்கிறதே வந்து லக்னாதிபதி தானே. அப்போ அந்த பிரதிபலிக்கிறவரே வந்து இங்கே 12ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு அங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, லைஃப்பில் வந்து ஒன்றுமே இல்லை. டோட்டலாகவே வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அப்படி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா உடனே வந்து நம்மளுக்கு வந்து நம்மளும் இப்படி தானா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்க கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து பொதுவான பலன் தான் நம்ம சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு வந்து லக்னாதிபதி 12ஆம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாக்கா, லக்னாதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் பார்க்கணும். அங்கே சுபத்துவம் வந்துருச்சு, குரு பார்வை இருக்குது, குரு பார்வை இருக்குது, சுக்கிர இணைவு இருக்குது, ஒரு சுபத்துவமாக ஆயிடுச்சு. அங்கே மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நல்ல விதமான ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னா அப்படியே பலன் டோட்டலாக மாறும். நம்ம இப்போ சொல்கிறது வந்து பொதுவான பலன். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் இப்படி இருக்குது, அப்போ நம்ம இப்படி தானா அப்படின்ட்டு இந்த 12 வீடுகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து பொதுவான பலன் தான் எல்லாமே. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் வந்து பலன் எடுத்துக்க கூடாது. இது வந்து பொதுவான பலன் தான். நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் இப்போ நேற்று முந்தா நேற்று கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன். விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் வந்து 12ல் இருக்கிறாரு. இருந்தாலும் ஆப்போசிட்லேருந்து சுக்கிரன் வந்து ரெண்டாவது அந்த வீடு வந்து யாரோட வீடு? சுக்கிரனோட வீடு. அப்போ அதுவே சுபத்துவம். அது இல்லாமல் ஆப்போசிட்லேருந்து சுக்கிரன் பார்க்குறாரு. எங்கேருந்து? மேஷத்துலேருந்து பார்க்குறாரு. அப்போ அங்கே ஒரு சுபத்துவம் கிடைச்சிருது. அடுத்தது இங்கேருந்து பார்க்குறாரு குரு. எங்கேருந்து? மிதுனத்துலேருந்து பார்க்குறாரு. மிதுனத்துலேருந்து பகை வீடாக இருந்தாலுமே பார்வை குரு பார்வை இருக்கு இல்லையா, அப்போ அங்கே சுபத்துவம் கிடைச்சிருது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து நீங்கள் இந்த பலன் நம்மளுக்கும் இப்படி தான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விளக்கங்கள் நான் சொன்னேன். அதனால் வந்து எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் சுபத்துவம் பாவத்துவம், ஐயா ஆதித்ய குருஜி என்ன சுபத்துவ பாவத்துவ சூட்சம ஒரு கோட்பாடு தான் அவருடைய தியரியே.
அந்த அமைப்பில் வந்து நான் வந்து மேக்சிமம் பலன் வந்து அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே கரெக்டாகவே வருது. அதனால் எந்த ஒரு ஜாதகத்திலும் நம்ம வந்து பொதுவான பலன்களாக தான் இப்போ வந்து எந்த ஒரு ஜாதகத்திலையும் சுபத்துவம் பாவத்துவம் இது மெயினாக பார்க்கணும். சூட்சும கோட்பாடு இதெல்லாம் வந்து பார்க்கணும். அதே சமயத்தில் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் வந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் வந்து எதையும் பொருத்தி பார்த்துக்காதீங்க. மற்ற கிரகங்கள்லாம் வச்சு பார்த்து தான் பலன் எடுக்கணும். ஆக மொத்தம் 12ஆம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் லக்னாதிபதி இருப்பது மிக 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 ஒரு மோசமான நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து அடுத்த லெவலுக்கு போகல அப்படின்னாவே நம்ம பிறந்ததுலேருந்தே வந்து அடுத்த லெவலில் நம்ம வந்து போகல, அப்படியே அதுலேயே இருக்கிறோம் அப்படின்னாக்கா அப்புறம் என்ன வாழ்க்கை? வாழ்க்கைன்றது என்னது? ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான். நம்ம வாழ்க்கை அப்படின்னாவே நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். அந்த என்ஜாய் பண்ணணுன்னாக்கா நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்மளுக்கு க்ரோத் இருக்கணும். அந்த க்ரோத்தே இல்லை, நம்ம பிறந்த மாதிரியே அப்படியே இருக்கிறோம், பிறந்து படிப்பும் இல்லை எதுவும் இல்லை, அப்படியே சோம்பேறித்தனமாகவே இருக்கிறோம் அப்படின்னாக்கா என்ன லைஃபு? அதனால தான் வந்து இந்த 12ஆம் வீட்டில் வந்து லக்னாதிபதி இருந்தால் பொதுவான பலன்களாக இந்த மாதிரி கேரக்டரில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இதோட முடிச்சுக்கிறேன். ஆக மொத்தம் நம்ம 12 வீடுகளுக்கும், அதாவது லக்னம் முதல் 12 வீடுகளுக்கும் லக்னாதிபதி இருந்தால் பொதுவான பலன்களாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம 1 முதல் 12 வீடுகளிலும் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன், பொதுவான பலன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம கிளாஸை முடிச்சுக்குவோம். அடுத்தது என்னன்றது அடுத்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். நன்றி.